kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சாம்பார் சாதம். இந்த சாம்பார் சாதம் நான் ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசியும் துவரம் பருப்பும் வச்சு தான் செய்து காமிக்க போகிறேன். ரேஷன் அரிசியில் நெல், தூசி இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நீக்கிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் மூணு டம்ளர் அளவு நான் அரிசி எடுத்திருக்கேன். இதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு நம்ம கடையில் வாங்கின துவரம் பருப்பும் எடுத்திருக்கேன். அரை டம்ளர் அளவு ரேஷன் கடையில் வாங்கின துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதுலேயும் தூசிலாம் எதுவும் இல்லாமல் சுத்தம் பண்ணி தான் எடுத்திருக்கேன். அரிசி துவரம்பருப்பு ரெண்டத்தையுமே தண்ணி சேர்த்து அஞ்சாறு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துட்டு அரிசியும் பருப்பும் முங்குறது அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஊற வச்சுக்கோங்க. அது ஊறி வர்ற கேப்பில் நம்ம ஒரு குக்கரை எடுத்துகிட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு இது போல் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் எடுத்து இது கூடவே வதக்கிக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா காய்கறி சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டும் தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பத்து போல் பீன்ஸும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூணு காய்கறியும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. உங்ககிட்ட வேறு எதுவும் காய்கறி இருந்தாலும் இது கூட சேர்த்துக்கலாம். காய்கறி வதங்கி வரத்துக்கு இப்போது ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்தாலே போதுமானது. அதிகமான உப்பு சேர்த்துட்டோன்னா காயில் உப்போட டேஸ்ட்டு அதிகமாயிடும். அப்புறம் நம்ம சாம்பார் சாதம் சாப்பிடும்போது காயில் உப்போட டேஸ்ட் அதிகமாக இருக்கும், சாதத்தில் உப்போட டேஸ்ட் கம்மியாக இருக்கும். அதுக்காக ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்தாலே போதுமானது. காய் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி சேர்க்கல, இன்ஸ்டன்ட் சாம்பார் பொடி, சக்தி மசாலா சாம்பார் பொடி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த சாம்பார் பொடி வேணாலும் சேர்த்துக்கலாம்.
எப்போதுமே மசாலா சேர்க்கும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, மசாலா கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு. காய் நல்லா வதங்கினதும் இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு டம்ளர் பச்சரிசி, ஒன்றரை டம்ளர் பருப்பு சேர்த்தோம்ல, மொத்தம் நாலரை டம்ளர். அந்த நாலரை டம்ளருக்கு பதிமூணு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த அரிசியும் பருப்பையும் தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. அரிசி பருப்பும் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு மேலே மேலே இருக்க அந்த எண்ணெயெல்லாம் நீக்கிட்டு உள்ளே இருக்க தண்ணியை எடுத்து உப்பு டேஸ்ட்டு பாருங்கள். எனக்கு உப்பு கம்மியாக இருந்ததுனால மறுபடியும் ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு மறுபடிக்கும் உப்பு டேஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகேன்னா குக்கர் மூடி போட்டு மூடி அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. குக்கர் அஞ்சு விசில் விட்டு முழுமையாக தம்மு விட்டதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டியில் ஆறு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகும் உளுந்தும் சேர்த்து பொரிய வச்சுக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கைப்பிடி அளவு முந்திரியை ஒன்று பாதியமாக உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. முன் முந்திரி பொன்னிறம் வந்ததும் ரெண்டு வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. வரமிளகாவை கண்டிப்பாக காம்பை நீக்கிட்டு தான் சேர்க்கணும். வரமிளகாவை போட்டதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. பெருங்காய பொடி சேர்த்ததுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாதத்தையும் இது போல் கலந்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு.
இதை நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம தாளிதம்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இதில் கடைசியாக வாசனைக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு உப்பு டேஸ்ட்டு பாருங்கள். உங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. பத்தலைன்னா தூள் உப்பு கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. நான் இதில் புளி தண்ணிலாம் எதுவுமே ஆட் பண்ணல. தக்காளி சேர்த்ததே எனக்கு புளிப்பு கரெக்டாக இருந்துச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி வந்ததுங்கிறத என் கூட கமெண்டில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.
Video.